அவசர நெருக்கடிக்கு பணம் தேவையா? பணத்தை ஈர்த்து உங்களிடம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம். பணத்தை விருப்பவங்க கண்டிப்பாக செய்யுங்க, கைமேல் பலன் கிடைக்குங்க. நான் சொல்கிற இந்த ஒரு இலை போதும், பண கஷ்டம் தீர்ந்து உங்களுக்கு உடனுக்குடன் பணம் வருங்க. உங்கள் தேவைக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அது எந்த இலை, அந்த இலையில எப்படி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள. யார்கிட்ட கேட்டாலும் யாருமே இல்லை, எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலமையில இருக்கிறவங்க நான் சொல்கிற இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடன் பணம் வருங்க. எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. நீங்கள் உங்கள் கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு ஒரு அற்புதமான வழி தாங்க இது. நான் சொல்கிறது எளிமையான ஒரு பரிகாரம். இதை எல்லாருமே செய்யலாம், எந்த நாளில் வேணால் செய்யலாங்க. எல்லாருக்கும் கண்டிப்பாக பண கஷ்டம் தீர்ந்து உங்களோட அனைத்து தேவைகளுமே பூர்த்தியாகும். அது என்ன விளக்கு, அதை எப்படி ஏற்றணும், அது எந்த இலையில வச்சு ஏற்றணும் அப்படின்றது தாங்க இதில் விஷயமே இருக்குது. அது என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு. வாழ்க்கையில் அதுவும் குடும்பத்தில் நல்லபடியான ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், நம்முடைய கடன் சுமைகள் எல்லாம் குறைஞ்சி நம்முடைய குழந்தைகளோடு நம்மளுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தால் அது எவ்வளோ ஒரு நல்லதாக இருக்குங்க. நிறைய வீடுகளில் வந்து தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ், அதற்கான பில்லி சூனியம் அப்படி கிடையாது. ஒரு கெட்ட எண்ணம், ஒரு போராமை உணர்ச்சிகள், தேவையில்லாமல் நல்லா இருப்போம், டக்குன்னு நமக்குள்ளே மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மன வருத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தைகள் நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுமே அது என்னன்னு தெரியாது ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அதுதான் எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றல், கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாத விஷயங்கள் இது எல்லாமே போகிறதுக்கும் சரி, நம்ம குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு பண வரவு, பணம் ஒரு இடத்துல கேட்டிருப்போம், அந்த பணம் நம்ம கைக்கு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சிருப்போம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பண வரவு, பண வரவுக்குள்ளே உள்ள தடைகள் இது எல்லாமே நீங்குவதற்கு நம்ம செய்யக்கூடிய மிக அற்புதமான எளிமையான ஒரு மெத்தட் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய வீட்டில் எத்தனையோ குட்டி குட்டி செடி வச்சுருப்போம். துளசி செடியாக இருக்கட்டும், ரோஸாக இருக்கட்டும், அழகுக்காக நிறைய பூக்கள் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கக்கூடிய சின்னதான ஒரு முக்கியமான ஒரு செடி எதுன்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க கற்பூரவள்ளி செடி. இந்த செடியை வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கட்டுங்க, வேற எங்கேயாச்சும் அக்கம் பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, இதை நமக்கு நிறைய இடத்துல சாலை ஓரத்தில் ரோட்டில் கூட இந்த கற்பூரவள்ளி இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரே ஒரு கிளையை மட்டும் உடச்சிட்டு வந்து நம்முடைய வீட்டில் வந்து சும்மா அந்த மண்ணில் மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். அது டக்குன்னு மண்ணுக்குள்ளே பிடிச்சிட்டு வேறு ஒன்று நமக்கு உடனே வளருங்க. அது நமக்கு நல்லா தழைஞ்சும் வரும். அது நமக்கு நல்லா தழைஞ்சு வந்துச்சு அப்படின்னா நம்ம குடும்பம் அடுத்த நிலைமைக்கு போகிறோம் அப்படின்றது உண்மைங்க.
ஏன்னா இந்த ஒரு செடிக்கு வந்து நிறைய ஆன்மீக குணங்களும் இருக்குது, அதே மாதிரி மருத்துவ குணங்களும் இருக்குது. இந்த இலை நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கெட்ட குணங்கள் எல்லாமே தீர்ந்துரும் அப்படின்றது உண்மைங்க. இந்த இலை இருந்துட்டாலே இப்போ அந்த இலையை சுவாசித்தாலே நம்முடைய அந்த சுவாச கோளாறுகள் எல்லாத்தையுமே சரி செய்யும். அப்படிப்பட்ட இந்த கற்பூரவள்ளி இலையானது நமக்கு ஆன்மீக ரீதியாக பல இடங்களில் பயன் கொடுக்குது. நமக்கு வந்து அது நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. குடும்பத்தில் குறிப்பாக பணவரவுக்கான தடைகள், அந்த தடைகளை உடைத்து எரியக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை தாங்க. இந்த கற்பூரவள்ளி செடியானது எந்த ஒரு இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல நிச்சயமாக எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் தேவையற்ற செலவுகள், மெடிக்கல் செலவாக இருக்கட்டும், வேறு ஏதாச்சும் செலவாக இருக்கட்டும், அப்படி செலவுகள் எல்லாம் குறைஞ்சி நம்முடைய வருமானத்தை பெருக்கக்கூடியது தாங்க இந்த கற்பூரவள்ளி. அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்வதற்கு மிக சிறந்த செடி அப்படின்னு சொல்லுவாங்க, சாஸ்திரத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த செடியை வச்சு நம்ம குடும்பத்தில் பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரம் ரொம்ப எளிமையான முறை தாங்க. இப்போ தான் செய்யணும், அப்போ தான் செய்யணும், இந்த நாளில் தான் செய்யணும், அஷ்டமியில் செய்யணும், அப்படி நவமியில் செய்யணும் அப்படின்றது எல்லாமே எந்த வித கணக்கும் கிடையாது. எப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ, குடும்பத்தில் எப்பெல்லாம் நம்மளுக்கு பணம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பணம் தேவை, ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், அப்படி இல்லைன்னா நல்லா தான் இருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வரும், மெடிக்கல் செலவு வரும். அப்படி பணங்கள் வருமானங்கள் எப்போ கம்மியாக இருக்குன்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அப்போ எல்லாம் இந்த ஒரு சின்னதான ஒரு இதை வந்து நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை குட்டியாக இருந்தால் 2-3 எடுத்துக்கோங்க, பெரிய இலையாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு இலையை எடுத்துக்கோங்க. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு சின்னதாக பித்தளை தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன தட்டு எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பூஜைக்கான தட்டாக தான் இருக்கணும், வேறு எந்த தட்டு இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம பூஜை பண்ண போகிறது இல்லை, நம்ம வீட்டில் வச்சு தான் இதை நம்ம பண்ண போகிறோம். அவ்வளவுதாங்க. ஹாலில் பண்ணலாம். உங்கள் வீட்டில் எந்த ஒரு இடத்துல நல்லா கொஞ்சம் இடம் இருக்கோ, நெருப்பு எதுவும் பிடிக்காத மாதிரி நல்ல ஒரு பெரிய ஒரு இடத்துல நீங்கள் இப்படி உட்காந்துக்கோங்க. அவ்வளவுதான். உட்காந்துக்கிட்டு ஒரே ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அகல் விளக்கு வச்சதுக்கு அப்புறமா அந்த அகல் விளக்கு மேலே நீங்கள் ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலையை போட்டுக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று போதும். என்கிட்ட பெருசாக இருந்தனால நான் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. உங்ககிட்ட சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 2-3 கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. அதை போட்டுட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கிராம்பு தாங்க. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா மொட்டு உடையதாக தான் இருக்கணும். அதாவது கிராம்போட முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குண்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மொட்டு மாதிரி இருக்கிறத மட்டும் தாங்க நம்ம எடுத்துக்கணும். உடஞ்சி போனதை எடுத்துக்க கூடாது. இந்த கிராம்பை வந்து நம்ம 5, 7, 9 அப்படிங்கிற கணக்கில் ஒற்றைப்படையில் தான் நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். இப்போ எடுத்துட்டு அந்த இலை மேலே வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தால் நீங்கள் பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாங்க. என்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லாத அப்படின்னால நான் வந்து இப்போ சாதாரண கற்பூரம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு 2-3 கற்பூரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன கட்டி அப்படி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த கற்பூரத்தை நம்ம அது மேலே வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம அதை கொளுத்தலாங்க. பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா தாராளமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதனால தான் நான் வந்து இந்த கற்பூரம் வச்சுருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு தட்டு எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அது மேலே கற்பூரவள்ளி இலை வச்சுருக்கோம். இலை வச்சதுக்கு அப்புறமா பச்சை கற்பூரமோ இல்லை நார்மல் கற்பூரமோ நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கிராம்பு, இந்த மூணையும் சேர்த்து இந்த ஒரு மண் அகல்ல வச்சு நீங்கள் வந்து இப்போது தீபம் ஏற்றலாங்க. இது மாதிரி இப்போ ஏற்றி விட்டுருங்க, அவ்வளவுதாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நேரம் ஆக ஆக நமக்கு அப்படியே வந்து எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பித்தப்போ அந்த கிராம்பு எல்லாமே எரியுங்க. லைட்டாக கருக ஆரம்பிக்கும். அப்படியே கிராம்பு எல்லாமே எரிஞ்சு நமக்கு ஒரு ஸ்மெல் வருங்க. அந்த கற்பூரவள்ளி இலையானது அப்படியே கொஞ்சம் நேரம் அதோட அந்த இலையானது அப்படியே சுருங்க ஆரம்பிக்கும். அந்த கிராம்பு நல்லா எரிய ஆரம்பிக்கும். கிராம்பு எரியும் போது அதுலேருந்து ஒரு விதமான மனமும் நம்மளுக்கு வருங்க. இந்த முறையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை செய்யலாம், இல்லை வாரத்துக்கு 2 முறை செய்யலாம். அப்படி இல்லைங்க உங்களுக்கு பண தேவை எப்போல்லாம் இருக்குது, பணம் கடன் கொடுக்கணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது மாதிரியான ஒரு முறையை இந்த பரிகாரம் நம்ம வீட்டில் இந்த கற்பூர இலையும் இந்த ஒரு கற்பூரமும் கிராம்பும் வச்சு நம்ம ஏற்றுறப்ப நமக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலன்கள் கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்தடைகள் இது எல்லாமே நீங்கள் சில நேரம் வந்து இந்த கிராம்பு எப்படி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கிராம்பு வந்து ஃபுல்லாக அப்படியே எரியாது, அப்படியே அங்கங்கே இருக்கும். அப்போ தேவைப்படுறவங்க ஃபுல்லாக நமக்கு அது எரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க அது எரிஞ்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு அதிகமான ஸ்மெல் வரும், பயங்கரமான ஸ்மெல்லும் இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மன அமைதியை கொடுக்கும். அப்படி நம்மளுக்கு வந்து கிராம்பு ஃபுல்லாக எரியணும் அப்படின்றவங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் 2 கற்பூரத்தை போட்டு கூட அது ஃபுல்லாக எரியிற வரைக்கும் நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணலாம். நம்ம திரும்ப கூட எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் அது ஃபுல்லாக எரியிற வரைக்குமே நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வாரத்துக்கு 2 முறை கூட செய்யலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை முக்கியமாக நம்ம செய்யலாங்க. இப்போ வந்து நம்ம ஏன் அடியில் ஒரு தட்டு வைக்க சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தட்டை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு ரூம்லையும் நம்ம அப்படியே காமிச்சிட்டு அந்த வீடு ஃபுல்லாக காமிக்கிறப்ப அந்த வீடு ஃபுல்லாக அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் பார்த்தீங்களா. அது எந்த நேர்மறை ஆற்றல்கள் குடும்பத்தில் அதிகரிக்க செய்யும், எப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றல்கள் குடும்பத்தில் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத அந்த ஆற்றல்கள் எல்லாமே இந்த ஒரு வாசனைக்கு வீட்டை விட்டு அப்படியே ஓடி போயிருங்க அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. இது வந்து நம்ம குடும்பத்தில் நல்லபடியான ஒரு மகாலட்சுமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகார முறையை நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்கங்க. இது உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ பண்ணாலே போதுங்க. இது பண்ண முடியலை அப்படின்றவங்க நான் சொல்ல இன்னும் ஒரு முறையும் பண்ணுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாம்பிராணி நம்ம வீட்டில் போடுவோம் இல்லையா, அப்போ அது கூட சேர்த்து நீங்கள் இந்த கற்பூரவள்ளி இலையும் போட்டு சாம்பிராணி புகையை உங்கள் வீட்டில் எல்லா ரூம்லையும் நீங்கள் பண்ணுங்கள். அப்போ நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் வறுமையையும் கண்டிப்பாக குறைக்கும். பண வரவு நம்மளுக்கு நாளுக்கு நாளுக்கு சேர்க்க ஆரம்பிக்கும். முதல்ல சொன்னதை செய்யும்போது கஷ்டமும் கடனும் உங்களுக்கு தீருங்க. ரெண்டாவது நான் சொன்னது நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா வறுமை குறையுங்க, நம்மளோட எப்பேற்பட்ட பிரச்சனையும் குறையும். இது ரெண்டுமே சேர்த்து கூட நீங்கள் சொல்லலாம்.
செய்யலாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து நம்ம அந்த முதல்ல சொன்னதை எரிஞ்ச அந்த சாம்பல் இருக்குல்லையே, அது என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருமே காலில் மிதிக்காத ஒரு இடத்துல போய் போட்டுடணுங்க. இது ஒரு எளிமையான முறை தான். ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பணவரக்குள்ள ஒரு தடைகளுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தீர்வதற்கான வழியை இது ஏற்படுத்தி கொடுக்குங்க. மிக எளிமையான அற்புதமான ஒரு பரிகாரம். நமக்கு அதிக செலவு இருக்காது. சின்னதான இந்த ஒரு செடி இருந்தால் நம்ம கையோட இன்னைக்கு கூட செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே செஞ்சு பாருங்கள். பல விதமான நன்மைகள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாய் உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை அள்ளி தருவாங்க. நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய இந்த இரண்டு முறைகளும் குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு பணவரவு, பணப்புழக்கங்கள் நமக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோடு பண்ணுங்க, குடும்பத்துக்கு நல்லதே நடக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.